இனி அந்நியமின்மையின் அரண்கலல் செல்லும். யாரெல்லாம் விட்டாங்களோ அவங்க திருவடிக்கு போயிடுவாங்க. விடாதவன் போக முடியாது, விட்டுட்டா போயிடலாம். எப்படி சார் போவீங்க சொல்ல பாருங்க. இனி இவ்வான்மா தன்னை இந்திரியத்தின் வேறாவான் காணவே. குருநாதர் சொன்ன உபதேசத்தை கேட்டு சிந்தித்து தெளிந்ததுனால உடம்பு நான் அல்ல, இந்த உடம்பு வேறு நான் வேறு, இந்திரியத்தின் வேறாவான் காணவே தமது முதல் இல்லைங்களா, தமது முதல்வன் சீவாதத்தை அணையும் என்றது. இதுதான் கண்ணப்பர் வரலாறு. கேட்டாரு, சிந்தித்தாரு, தெளிந்தாரு, அப்பவே நிட்டை கூடிட்டார். நமக்கு அப்படி இல்லை, கேட்கணும், இன்னும் கேட்கணும், இன்னும் கேட்கணும், இன்னும் கேட்கணும், சிந்திக்கணும், சிந்திக்கணும், இன்னும் சிந்திக்கணும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தெளிவு கிடைக்கும். என்னைக்கு தெளிவு கிடைக்குதோ அன்னைக்கு கண்ணப்பர் கிடைத்த ஞானம் நமக்கும் கிடைக்கும். அது வரைக்கும் என்ன பண்ணலாம்? காத்திருக்க வேண்டியதுதான், சிந்திக்க வேண்டியதுதான், பாடம் கேட்க வேண்டியதுதான், சிந்திக்கணும், பாடம் கேட்கணும், சிந்திக்கணும், பாடம், இதே வேலையாக இருக்க வேண்டியது, வேற வழி இல்லை. பாருங்க, இனி இவற்றை சான்றுகளோடு நிரூபிக்க போறார். பாருங்க, ஊசல் கயிறு அற்றால் தாய் தரையேயாம் துணையான். முதல்ல என்ன சொன்னாரு? இந்திரியங்களில் வேறாவான், இந்த இந்திரியம் நாம் அல்ல என்று கருதுகிற பொழுது இந்த உயிர் இறைவன் திருவடிக்கு சென்று சேரும்னார். இங்க என்ன சொல்றாரு? அது எது போலன்னு கேட்டா, கயிறு அறுபட்டால் தாங்குவது தரையே ஆம். அது என்ன உதாரணம் சொல்ற, ஊசல் கயிறு அற்றால் தாய் தரையே தரையே ஆம் துணையான். ரொம்ப அருமையான உதாரணம் பாருங்க. என்ன அப்படின்னா, இப்போ இந்த அரங்கில் ரெண்டு கம்பி கொடுத்து ஒரு ஊஞ்சல் வச்சிருக்கிறோம். விருப்பமெல்லாம் எந்திச்சு கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடுங்க. சரி, கொஞ்ச நேரம் ஆடியாச்சு, அப்படியே ஆனந்தமாக ஆடிடுச்சாச்சு. ஆடும்போது உங்களை தாங்கியது எது? ஒருத்தர் சொல்லுவார், பலகை தாங்குச்சும்ப. பலகை நல்ல உறுதிப்பாடு இல்லைன்னா பலகை உடஞ்சி போயிடும். ஆமாம், பலகை தாங்குச்சு. சரி, உங்கள் நீங்கள் ஒரு அறுபது கிலோ, பலகை ஒரு பத்து கிலோ, இந்த எழுபது கிலோவையும் தாங்குவது எது? அங்கிருந்து மேலே விட்டத்திலிருந்து கீழே தொங்கிட்டு இருக்கு பாருங்க, கயிறு அல்லது சங்கிலி. கயிறுன்னு வச்சுக்குவோம் அந்த கயிறு. அப்போ இந்த கயிறையும் அந்த கயிறு ஒரு மொத்தமாக, ஏன்னா நாலு பக்கமாக கயிற்றை விரிச்சிருக்குமா, ஒரு கிலோன்னு வச்சுக்குவோம். நாம் ஒரு அறுபது, பலகை ஒரு பத்து, எழுபது ஆச்சு. கயிறு ஒரு கிலோ, எழுபத்தி ஒரு கிலோவை ஒரு வட்டமாட்டை போட்டு அந்த செவுத்துல கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த இரும்பு வளையம், அதுக்குள்ளே தானே இப்போ கட்டி தொங்க விட்டுருக்குறோம். அப்போ இந்த வளையம் எவ்வளவு தாங்கணும்னா எழுபத்தொரு கிலோ தாங்கணும்.
அப்பதான் இந்த இதை கைத்து தொங்கிட்டு நாம ஆட முடியும். சரி, இந்த வளையத்தை மேல இருக்கக்கூடிய ரூஃப்ல கொடுத்துருக்குறோம், அல்லது ஒரு மரச்சட்டம் வச்சுக்கோங்க. மரச்சட்டம் கொடுத்தா அந்த மரச்சட்டத்தில் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த மரச்சட்டம் இப்போ இந்த எழுபத்தி ஒன்று அந்த கம்பியினுடைய வெயிட் அது எவ்வளோ இருக்கலாம், ஒரு கால் கிலோ வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு இரநூறு கிராம் வச்சுட்டாச்சு. கால் கிலோன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா எழுபத்தி ஒன்னே கால் கிலோவை அந்த சட்டம் தாங்கணும். அந்த சட்டம் எத்தனை கிலோவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பாஞ்சு இருபது கிலோன்னு வச்சுக்கலாம், நீளமான சட்டம். அந்த இருபது கிலோ சட்டத்தை இதோட சேர்த்துனீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்னே கால் கிலோ ஆச்சு. இந்த தொண்ணூற்றி ஒன்னே கால் கிலோவை ரெண்டு பக்கம் ரெண்டு சட்டத்தை நிறுத்திருப்பாங்க பாருங்க, அது வெயிட்டை டிவைட் பண்ணி தாங்கும் இல்லைங்களா? ரெண்டு மரச்சட்டம் வச்சிருக்கிறோம், மேலே சட்டம் மேலே ரெண்டு அப்படியே நடு நடு நிறுத்தி வச்சிருக்கோம் பாருங்க. அது மொத்த வெயிட்டையும் ரெண்டா பிரிச்சுக்குது. பிரிச்சோன்னே இது ஒரு நாற்பத்தஞ்சு எடுத்துக்கிச்சு, அது ஒரு நாற்பத்தஞ்சு எடுத்துக்கிச்சு, மொத்தமாக தொண்ணூறு. சரி, தொண்ணூறு. இந்த ரெண்டு சட்டம் எத்தனை எடை இருக்கும்? அது மேலே போட்டோமா இருபதுன்னு வச்சுக்கிட்டா இது ஒரு இருபது, அது ஒரு இருபது, அப்போ மூணு இருபது அறுபது ஆச்சு இல்லைங்களா? ஏற்கனவே ஒரு எழுபத்தொன்னே கால் கிலோ ஆச்சு, நூற்றி முப்பத்தொன்று கிலோ இருக்குது. இந்த நூற்றி முப்பத்தொரு கிலோவையும் எது தாங்குது? கீழே இருக்கிற தரை தான் தாங்குது, மறந்துடக்கூடாது. நீங்கள் ஊஞ்சல் போட்ட இதே செட்டப்பை அப்படியே ரெண்டு சட்டம், ரெண்டு பக்கம் குச்சி தூண் மாதிரி நிறுத்தணும், சட்டம் இந்த கயிறு இதை அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம ஊரில் இருக்கிற குளத்துக்கு நடுவில் அப்படியே வச்சு நிறுத்தி ஆண்டு ஆடி பார்க்கலாமா? ஏன் அந்த சட்டத்தை வச்சிங்கன்னா அது பொசுக்குன்னு உள்ளுக்குள்ள தண்ணிக்குள்ள போயிருமில்ல. ஏன் அந்த தண்ணி தாங்கல, அந்த வெயிட்டை தாங்காம அது என்ன பண்ணுச்சு, நேரா உள்ள போச்சு. இங்க வச்சுனே தாங்குச்சு, அதனால ஆடுறோம். அப்ப என்ன தெரியுது, ஆடும்போதும் தாங்குவது தரைதான், மறந்துடக்கூடாது. நீங்க ஆடிக்கொண்டு இருக்கிறீங்க, அப்படி இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு இப்படி இப்படி இப்படின்னு போய் போய் வந்தாமே, அப்படி ஆடும்போது எது தாங்குச்சு? தரை தான் தாங்கிட்டு இருக்குது, தெரியல. எப்ப தெரிஞ்சுது? ஆடிக்கிட்டே இருந்தோமா, கயிறு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அருந்துச்சா பொத்துன்னு உளுந்து பாருங்க, அப்பத்தான் தெரிஞ்சிச்சு, அட கடவுளே இந்த தரை தாங்கி நிக்குது. அட ஆடும்போதும் அந்த தரை தான் தாங்குச்சு, அருந்த போதும் தரதான் தாங்கி நிக்குது. அது மாதிரி இந்த மனித சட்டை எடுத்து உழன்று கொண்டிருக்கும் போதும் சிவம்தான் தாங்கி நிற்கிறது. பாசம் என்கிற அந்த கயிறு அறுவட்டால் தாங்குவது சிவம் என்பது தெரியும். என்ன அழகு! இங்க ஊசல் கயிறு எதுவும் இல்லை. இந்த சட்டை இருக்கு பாத்தீங்கன்னா, நம்ம நமக்கு எடுத்துக்கிற மாநில சட்டை தான் ஊசல் கயிறு. இது அருந்தால் தாய் தரையேயாம். இந்த கயிறு அறுபடுகிற பொழுது உன்னை தாங்குவது சிவம் என்று தெரியும். அது அஞ்ஞானிக்கு. ஞானியா இருந்தா ஆடும்போதே தெரிய வேண்டாமா, ஐயா இல்லைங்க எனக்கு இப்பவே தெரியும் நம்மளை சிவன் தான் தாங்கி நிற்கிறது.
இதுதான் இங்க சொல்லப்பட்ட செய்தி. பாருங்க, ஒருவர் ஏறி இருந்து ஆடுதற்கு காரணமான ஊசல் கயிறு அற்றதாயின் அவனுக்கு உற்றுழி உதவுவது தாய் போல் ஆண்டு தாரகமாவது நிலனே அன்றி பிரிதில்லை எனலும் ஒப்புமையான். இதை வைத்துக்கொண்டு இனி இவ்வான்மா தன்னை இந்திரியத்தின் வேறாவான் காணவே, இந்த உடம்பு நான் அல்ல, இந்த உடம்பு நான் அல்ல என்று அறிந்து நீ நீங்கும் போது உன்னை தாங்குவது சிவம் என்பது புலப்படும். இந்திரியம் நான் அல்ல என்று அறிந்து நீங்கணும், மறந்துடக்கூடாதுங்க. இது அறிவால் நீங்குவது. மைகண்டர் சொல்லிட்டாரு, உடம்பு நாம் இல்லையாமா, உடம்பை விட்டுட சொல்லிட்டாருன்னு போய் இன்னைக்கு இன்னைக்கு போனோடனே உடறக்கு என்ன வழியோ அதை பார்த்தலாமா என்ன? அது பண்ணால் அதை விட முட்டாள்தனம் ஒன்றுமே இல்லை. நீங்குதல் என்பதுக்கு என்ன தெரியுமா பொருள்? அறிவால் நீங்கணும். இந்த உடம்பு நான் அல்ல, நான் அல்லாது என்ன வந்தால் எனக்கு என்னங்க? காய்ச்சல் வந்தால் என்ன, ஹார்ட் அட்டாக் வந்தால் என்ன, எது வந்தால் நமக்கு என்ன? அது உடம்புக்கு வந்திருக்குது, எனக்கு வரல. அப்படியா நினைக்கிறோம்? ஐயையோ எனக்கு நெஞ்சு வலிக்குது, ஐயையோ எனக்கு இடுப்பு வலிக்குது, ஐயையோ எனக்கு அது வலிக்குது இது வலிக்குது. ஐயா, இந்த உடம்பே நானும் நினைக்கிற பிரச்சனை இது. உடம்பு நாம் அல்லன்னு நினச்சிட்டிங்கன்னா, அறிவால் நீங்கள் நீங்கினீங்கன்னா உடம்புக்கு என்ன கேடு வந்தால் நமக்கு என்னங்க? அது என் உசுறு இல்லையே. என் உசுருக்கு ஏதாவது கேடு வந்தால் தான் கவலைப்படணும். உசுருக்கு கேடும் இல்லை ஒன்றும் இல்லை, சிவபெருமான் இருக்கிற எனக்கு என்ன கேடு? இந்த உடம்புக்கு தான் கேடு. அது கேடு வரத்தான் செய்யும். ஏன்? இது மெட்டல், இது ஒரு அறிவற்ற பொருளினுடைய சேர்க்கை. என்னதான் இருந்தாலும் பயன்படுத்த பயன்படுத்த தேயும். நடந்துகிட்டே இருந்தால் மூட்டு தேயத்தான் செய்யும், உட்காந்துட்டே இருந்தால் இடுப்பு தேயத்தான் செய்யும். பாத்திரம் தேக்கத்தே கை தான் தேயுது. ரேகை தேயிற அளவுக்கு பாத்திரம் தேய்ச்சிருக்கிறோமா இல்லையா? ஆமாம். பாருங்க, ரேகையே காணாம பாருங்க, எத்தனை பாத்திரத்தை தேய்ச்சேன்னு தெரியலையே. இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து பாத்திரத்தை தேய்ச்சி தேய்ச்சி கைரேகையெல்லாம் காணாம போச்சே அப்படின்னு அர்த்தம். பயன்படுத்தினா தேய்த்த. சில பேர் கை அச்சு அசலாக அப்படியே இருக்குது, என்ன அர்த்தம்? தேய்க்காமலே இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி தானுங்க. எனவே ஒன்றை மர உடம்புக்கு வருகிற இடர் வேறு, உயிருக்கு வருகிற இடர் வேறு. உடம்புக்கு வரும்போது ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறோம், வந்திருக்குது, சரி பாவம் வந்துருச்சு இருந்துட்டு போட்டும் போ அப்படின்னு கருதி அறிவால நீங்கிடணும். நீங்கள் ஐயோ எனக்கு வந்துருச்சு, ஐயோ எனக்கு வரலாமா, ஐயோ எனக்கெல்லாம் வரலாமா, எனக்கு வரலாமா, எனக்கே வந்துருச்சு அப்படின்னு இல்லை, வரும். இது யாரு சொன்னா?
திருநாவுக்கரசர் புராணம் சொல்லுது. அவங்க அப்பா என்ன ஆனாருன்னு படிச்சீங்களா? ஞாபகம் இருக்கான்னு பாருங்க. தொன்று தொற்று ஒரு நிலையாமை நோய்வாய்ப்பட்டு இறந்தார் புகழனார். செய்தி தான். திருநாவுக்கரசருடைய தந்தை எவ்வளவு பெரிய ஒரு ஞானி, அவரை பெற்றெடுத்த தந்தை நோயில் உழந்தார் அப்படின்னு பெரிய புராணம் பதிவு செய்யுது. அவர் ஒரு நாவுக்கரசரை பெற்ற அப்பாவுக்கே அவ்வளோ ஒரு நோயின்னா, நாம பெற்றதெல்லாம் நாவுக்கரசா என்ன? நம்ம பெற்று வச்சிருக்கலாம் ஏழுக்கு அடுத்து இல்லை ரெண்டுக்கு நடுவில் அப்படித்தானே நாம் பெற்று வச்சிருக்கிறோம். அது நமக்கு ஒரு எனக்கு நோய் வந்துருச்சு நோய் வந்துச்சுன்னா பிற என்னையா வரும் உனக்கு? நோய் வராமல் என்ன வரும்? நாம் எதை அப்படியே அப்படியே பெரிய திருஞான சம்பந்தரையும் திருநாவுக்கரசரையும் சுந்தரையும் பெற்று வச்சிருக்கிறோம். எனக்கு நோய் வந்துருச்சு எனக்கு நோய் வந்துருக்குது. நம்ம இருந்ததே அங்கே தான் குப்பைக்குள்ளே இருக்கிறோம். நோய் வராமல் என்ன வரும்? எனவே உடம்புக்கு வருவதை பொருட்படுத்தக்கூடாது. பொருட்படுன்னு அறிவில் அந்த ப சிரமம் இருக்கக்கூடாது. இருக்குது, வலிக்குதாப்பா, அது வலிக்குத்தான் செய்யும், விடுங்க. மூக்குன்னு தான் சளி இருக்குத்தானே செய்யும். மூக்கியே அறுத்துடலாமா? ஏன் அது அவன் இருக்கிற வரைக்கும் சளி வரத்தான் செய்யுங்க, அறுத்தெறிஞ்சிடலாமே, வேலை முடிஞ்சு வச்சா என்ன? அப்படிலாம் இல்லை, மூக்குனா சளி இருக்கத்தான் செய்யும். நான் நாளைக்கு நல்லா இருப்போம், வேது பிடிக்க வேண்டியதான், ஆவி பிடிக்க வேண்டியதான், ரெண்டு மாத்திரை சாப்பிட வேண்டியதான். அப்புறம் என்ன மறுபடியும் கிளைமேட்டு மாறும். ஏன் ஒரே கிளைமேட்டாக இருக்குது இல்லையே, மூணு மாதத்தோட மாறிடுமே, மறுபடியும் சளி பிடிக்கும். அப்போ என்ன பண்ணுறது? வரும் போகும் வரும் போகும், அவ்வளோதான். இதுக்கு போய் என்னத்தை போய் ஐயோ எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, ஐயோ எனக்கு தலை வலிக்குதுன்னு, வரும் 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 போகும் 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 அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உடம்புக்கு வருகிற துன்பத்தை உயிர் துன்பமாக கருத மாட்டோம். அது எது செய்யும்? குருநாதன் சொன்ன மந்திரம்தான் அந்த வேலை செய்யும். அந்த மந்திரத்தை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அது தன் வேலையை செய்திடும். நீங்கள் அந்த மந்திரத்தை ஒழுங்காக பிடிக்கலின்னா எனக்கு போய் இப்படி வந்துருச்சு, எனக்கு போய் இப்படி வந்துருச்சு, இந்த சாமி என்ன பண்ணுச்சுன்னு தெரியலையே, எனக்கெல்லாம் இப்படி வருதே அப்படி உட்காந்துக்கிட்டு கதவை சாத்தி வச்சுக்கிட்டு சாமி நீ நானும் கேட்டுன்னு அழுதுருக்க. ஏன் வெளியே அழுதா யாராவது தப்பாக நினச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு கதவை சாத்திட்டு வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்க வேண்டியதுதான். ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்படின்னா அந்த மந்திரம் உங்களுக்கு வேலை செய்யலைன்னு அர்த்தம். மந்திரம் வேலை செய்யணும். அட வரட்டுமையா, என்ன போ வந்து போக தெரியாதா என்ன? அது வேற நான் வேற போ போன்னு சொல்லுமாண்ணே, அது போக விடு, வேலை முடிஞ்சு போச்சுங்க. நீங்கள் இங்கே இங்கே மாற்றம் வந்துருச்சுன்னா இங்கே என்ன நடந்தாலும் பாதிப்பு தெரியாது. இங்கே மாற்றம் நிகழலைன்னா சிரமம்தான். அதனால தான் இது அறிவுக்குள் மாற்றத்தை நிகழ்த்துவதான் மூல மந்திரத்தின் வேலை.
நல்லா என்ன இங்கே தீட்சை வாங்கினா நோய் வராதுன்னு நினச்சிக்காதீங்க, வரும். சைவமானா நோய் வருமா வராதா? வரும். ஏன்? அது கொண்டு வந்த வினை, அது வரத்தான் செய்யும். அதுக்கு நம்ம அதுக்கு ஒன்றும் முடியாது. நம்ம அறிவு பாதிக்காமல் இருக்கணும். எப்போ எந்த துன்பமும் நம்மை பாதிக்காது, அதுபோல் எந்த இன்பமும் நம்மளை பாதிக்கக்கூடாது. உங்களை கொண்டு ஜனாதிபதி மனையில் போய் உட்கார சொன்னா, அட பூ இருக்குமாங்க, தண்ணி கிடைக்குமா, எங்கே உட்கார வச்சா என்ன வாங்க போகலான்றலாம். ஏன்? எனக்கு தேவை தண்ணி பூ வேணும், சாமி ஊற்றி பூசை பண்ணணும், அங்கே உட்கார வச்சாலும் பண்ணுவேன் அப்படின்னா சரி. இல்லைண்ணா நமக்கு அந்த ஜனாதிபதி நமக்கு என்னங்க, நமக்கு வேண்டாங்கன்னு வந்துட வேண்டியது தானே. இதுதான் அறிவு. அறிவுக்குள்ளே தான் இந்த மாற்றம் நிகழும். உடம்புக்குள்ளே மாற்றம் நிகழாதுங்க, மறந்துடாதீங்க. உடம்பு ஞானிக்கு நம்மளை மாதிரி தான் இருக்கும். அவரும் கண்ணு காது மூக்கு வாயில் அதாவது ஞானமாயிட்டுட்டான்னு ஏதோ இப்போ நெருங்கி எழுதி ஒட்டிக்கி இருப்போம் என்ன, இவர் ஞானி இவர் ஞானின்னு ஏதோ லைட்டுக்கு தெரியுமா என்ன. நாம் படம் வரைஞ்சா வேணால் பெரிய ஒளிவட்டம் போட்டுக்கலாம், அவர் பின்னாடி ஒரு ஒரு வட்டத்தை போட்டுருங்க அவருக்கு அப்படின்னு. நாம் அவ்வளோதான். ஏன் நமக்கு அது ஞானம் உணர்ந்துட்டா அது பிரகாசித்து நிற்கும். அது ஞானம் உடையவனுக்கு தானே தெரியும். ஞானம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்கள் கண் பார்வை யாரெல்லாம் ஞானின்னு தெரிஞ்சிடும். ஏன் அதே மாதிரி உங்களை யாரெல்லாம் அவர் ஞானம் பெற்றிருக்க அவர் உங்களை கண்டுபிடிச்சிருவார். ஞானம் உடையவர் இவர் கண்டுபிடிச்சிருவாங்க. நாமளும் இல்லை அங்கேயும் இல்லைன்னா என்ன தெரிய போகுது? ஒன்றும் தெரியாது. அதனால் நாம் ஒன்றும் சிரமம்லாம் பட வேண்டியது இல்லைங்க. அதனால் ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. உடம்பு என்பது வேறு, உயிர் என்பது வேறு. இந்த ரெண்டும் வேறு என்பதை உணர்த்துவதுதான் உபதேச மந்திரம். அதான் ஊசல் கயிறு அருந்தால் தாய் தரையேயாம். மறந்துடாதீங்க. ஆடும்போதே நினச்சிக்குங்க, நம்மளை தாங்கி நிற்பது தரை சிவம்தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா போகிறோம். பாருங்க இதை எப்படி கொடுத்துருக்கிறாருன்னு பாருங்க. இந்த திருவாக்கு அப்பர்சாமி தேவாரத்தில் இருக்குது. அருகயிறு ஊசலானேன் அதிகை வீரட்டனாரே, வீரட்ட நீரே என்பது அப்பர் தேவாரம். அடுத்த பத்தி பாருங்க. உயிர்கள் அறிவாயும் வியாபகமாயும் உள்ள சிறப்பியல்பை இந்திரியங்களுக்கு வேறு என்று உணர்ந்தால் அவ்விந்திரியங்களால் ஆகக்கூடியது ஒன்றுமில்லை. உடனே இறைவன் திருவடி அடையும். ஒருவன் ஏறியிருந்து ஆடுவதற்கு ஆதாரமான ஊசல் கயிறு அருந்தபோது துன்பமுற்ற காலத்து தாங்கும் தாய் போல ஆடிய ஊசலில் இருந்தவனை தாங்கிக் கொள்வது தரையேயாம், வேறு ஒன்றும் தாங்காது. அதுபோல இந்திரியங்களின் வேறாக உயிர் தம்மை காண முற்பட்ட போது தாங்கிக் கொள்வது இறைவன் திருவடியே அன்றி வேறு இல்லை.